ப்ரைமில் வந்து தலைவன் தலைவி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃப்ரீயாக இல்லை. நீங்கள் ப்ரைம் சப்ஸ்கிரிப்ஷன் இருந்தாலும் கூட இரநூத்தி எழுபத்தொம்போது ரூபா பே பண்ணால் தான் இந்த படத்தை பார்க்க முடியுமா? இந்த மாதிரி ரெண்ட் ஆர் பைன்னு நிறைய மூவிஸ் புது படங்கள் போடுவாங்க. பட் இந்த தமிழ் படத்தை தேட்டர்லேயே வந்து இவ்வளோ பணம் கொடுத்து டிக்கெட் எடுத்து எவனும் பார்க்க மாட்டான். தேட்டர்லேருந்து ஓடிடிக்கு வந்த பிற்பாடு இரநூத்தி எழுபத்தொம்போங்கிறதெல்லாம் ப்ரைம் வர வர நிறைய பணத்துக்கு தான் ஆசைப்படுறாங்க. நார்மலாக நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரிப்ஷனில் இருந்தால் கூட ஏதாவது ஒன்று பார்க்குறோன்னா அதில் இடையில ஆட் வருது. அதை பற்றிலாம் நிறைய இங்கிலீஷில் சேனல்ஸ்லாம் நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. ஆடே வந்து ஆறு நிமிஷத்துக்கு வருது, இடையில இடையிலன்னு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு. அந்த ஆட் இல்லாமல் பார்க்கணும்னா நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்கிறது போக எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் பணம் பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுறாங்க. அதுக்கு நெட்ஃப்ளிக்ஸ் எவ்வளவோ தேவையில்ல தான். One ninety nine per month நீங்கள் பே பண்ணிங்கன்னா பெருசாக ஆடும் கிடையாது, எக்ஸ்ட்ராவாக எதுவும் பே பண்ண சொல்ல. புது படம் இப்போ அதில் மாரிசன் ரிலீஸ் ஆகிருக்கு, அதெல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்குது, இந்த மாதிரி காசுலாம் இல்லை. அதனால் எனக்கு தெரிஞ்ச ப்ரைம் வந்து ஒரு சீட்டிங் கஸ்டமர்ஸை இது பண்ணுறாங்க. இப்படியே போனால் ப்ரைமை வந்து எவனும் சப்ஸ்கிரிப்ஷனும் பண்ண மாட்டான், ப்ரைம் சேனல் எவனும் பார்க்கவும் மாட்டான். நெட்ஃப்ளிக்ஸு, ஆஹா அந்த மாதிரி தமிழ் பார்க்குறவங்க அதுக்கு போவாங்க. இங்கிலீஷ் பார்க்குறவங்க ஆப்பிள் டிவி வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபா தான், அதில் நிறைய நல்ல கண்டென்ட் இருக்குது. ப்ரைம் வந்து வேஸ்ட்.